ஏறக்குறைய US dollar $100 million எமக்கு தருவதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எனக்கு மிக பெருந்துணையாக இருப்பவர் doctor saththiyamoorthi அவர்கள். அவருடைய வழிகாட்டுதலிலும்.
இங்க நான் சொன்ன பொம்பளை மாப்பிள்ளை இங்க வந்து முன்னுக்கு இருக்கேன். இப்ப உங்க ஒழும்பி கும்பிடு, எல்லாரும் எல்லாரும் உன்னை ஆசீர்வதிப்பார்கள்.
சிறப்பு பிரதி பெற அன்போடு அழைக்கிறேன்.
அதில் கிட்டத்தட்ட 10 பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு நகை தந்த தம்பதிகள் தான் இன்றைய விழாவினுடைய பிரதமர். இன்றைக்கு திருமணம் அவருடைய மனைவி தந்த பூட்டு காப்பு 9,60,000 ரூபாய் அந்த காப்பு மட்டும். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், சில மனிதர்களை கடவுள் அனுப்புகிறார். அவர்கள் தான் கூரைச்சீலை வாங்கி கொண்டு வந்தார்கள்.
யாழ்ப்பாணம் நாவற்குழியில் தற்போது திருவாசகம் அரண்மனை அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அருகே புதிதாக கட்டப்பட்ட திருவாசகம் அரங்கு அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த திருவாசக அரங்கத்தின் திறப்பு விழாவிலே பிரதம விருந்தினர்களாக திருவாசக அரங்கம் மற்றும் திருவாசகம் அரண்மனை ஆகியவற்றின் அன்பளிப்பாளர்களான ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடிய இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் மனமோகன் தம்பதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பிரதம விருந்தினர் உரையிலே டாக்டர் மனமோகன் அவர்கள் யாழ்ப்பாண மக்களுக்கு எதிர்காலத்திலே மிகப்பெரிய நன்மை அளிக்கக்கூடிய விடயம் ஒன்றை மேடையிலே பகிர்ந்து கொண்டார். அப்போது அவர் தனது உரையிலே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளராக இருக்கக்கூடிய doctor saththiyamoorthi அவர்களையும் பாராட்டி பேசினார். இந்த காணொலிக்கு அடுத்த காணொலியாக திருவாசக அரங்கம் திறப்பு விழா பற்றிய முழுமையான காணொலி அமைய இருக்கின்றது. எனவே இந்த காணொலியூடாகவும் தொடர்ச்சியாக வெளிவரவிருக்கும் ஏனைய எமது காணொலிகளூடாகவும் தொடர்ந்தும் பயணிப்போம்.
2018ஆம் ஆண்டு பதவியேற்ற பிறகு இன்றைய திருமணத்தோடு 21வது பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதில் கிட்டத்தட்ட 10 பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு நகை தந்த தம்பதிகள் தான் இன்றைய விழாவினுடைய பிரதமர். இன்றைக்கு திருமணம் அவருடைய மனைவி தந்த பூட்டு காப்பு 9,60,000 ரூபாய் அந்த காப்பு மட்டும். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், சில மனிதர்களை கடவுள் அனுப்புகிறார். அவர்கள் தான் கூரைச்சீலை வாங்கி கொண்டு வந்தார்கள். காலையிலே அவர்கள் கல்யாண வீட்டிலிருந்து எல்லாம் ஆசீர்வதித்து இப்ப இந்த திறப்பு விழாக்கு வந்திருக்கிறார்கள். எனக்கு என்னை நம்பி வாழுகின்ற எங்கள் இல்லத்து பிள்ளைகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும், அவர்களுடைய நல்ல வாழ்வை காண வேண்டும் என்று அந்த பிள்ளை இன்றைக்கு திருமணம் செய்த பிள்ளைக்கு ஒரு வீடு கொடுத்தோம் சீதனம்.
Batticaloa பல்கலைக்கழகத்திலே, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சித்தி பெற்றிருக்கிறார் அந்த மாணவி. அங்கேயே படித்த ஒரு இளைஞனை வாகரை, மட்டக்களப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில வாகரையில ஒரு இளைஞனை காதலித்து என்னிட்ட வந்து முறைப்பாடு. அதிபர் வந்து சொன்னா அவள் மண்டாடுறாள். நானும் குறுக்கு விசாரணையெல்லாம் செய்துட்டு சரி எல்லாம் அம்பாள் தான் என்று சொல்லி இன்றைக்கு கல்யாண காலையில் செய்து வாகரையிலிருந்து 75 பேர் வந்து தங்கியிருந்து அவைக்கு விருந்துபசாரம் செய்து முடிந்த கையோடு நான் ஓடி இங்கே வந்துட்டேன். அதுக்கும் இன்றைக்கு பேருதவி செய்தவர் டாக்டர் மனமோகன் தம்பதி. எல்லாருக்கும் மனம் வராது. நான் அவரை புகழ வேணும் என்று இல்லை, அவர் அதை விரும்புகிற ஆளும் இல்லை. அவர் எனக்கு இனி பேசுவார், ஐயா நீங்கள் அதை ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஆனால் எனக்கும் சொல்லாமல் இருக்க முடியாது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்றார்க்கு. இங்க நான் சொன்ன பொம்பளை மாப்பிள்ளை இங்க வந்து முன்னுக்கு இருக்கேன். இப்ப உங்க ஒழும்பி கும்பிடு எல்லாருமே, எல்லாரும் உன்னை ஆசீர்வதிப்பார்கள். இன்றைக்கு திருமணமானது. இப்ப இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார்கள் தம்பதிகள். அவர் கிழக்கிழங்கையை சேர்ந்தவர், மணமகன். நாங்கள் வளர்த்த பிள்ளை திருமணமாகி இன்றைக்கே இந்த விழாவுக்கு வந்து விட்டார். சந்தோஷம் இருங்க. எனவே பெரியோர்களே, கடவுள் சாட்சிகளை அனுப்பி கொண்டே இருப்பார். நன்றி. இப்பொழுது பிரதம விருந்தினர் பேச இருக்கிறார். அந்த பண்பாளனை பெருந்துணை செய்த ஒருவரை, இந்த மாபெரும் கட்டிடத்தை கட்டி எமக்கு அர்ப்பணித்திருக்கிறவரை இந்த வேளையிலே அன்போடு அழைக்கிறேன்.
நான் அறிவாளி அல்ல, ஓரளவு மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றவன். இருந்தாலும் எனக்கு என் மண் மீதும் என் சமயத்தின் மீதும் என் மக்கள் மீதும் உள்ள பாசம் என்னை இந்த காரியங்களை செய்ய தூண்டுகிறது. நான் இன்று இருக்கும் என்னிடம் இருக்கும் பணத்தை நான் ஒரு கஸ்டோடியனாக இருப்பதாகத்தான் நானும் எனது மனைவியும் யோசிக்கின்றோம். எப்பொழுது ஏதாவது நல்ல காரியத்தை செய்ய முடிந்தால் அவற்றை செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் தான் இருக்கின்றோம். கடந்த அக்டோபர் மாதத்திலே நான் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். நான் உயிரோடு தப்புவேனோ என்று கூட எனக்கு தெரியாது. அப்பொழுது எனது மனதில் ஏற்பட்ட யோசனை, எனது மனைவிக்கு கரைச்சல் இல்லை, அவருக்கும் தேவையான நிதி இருக்கின்றது, எனது பிள்ளைகள் நன்றாக இருக்கின்றார்கள், ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு சொற்ப காலத்தை தந்தால் அந்த காலத்திலும் மக்களுக்கு பணியாற்றுவேன் என்றுதான் என்னுடைய வேண்டுதல்.
சென்ற வருடத்துக்கு 1 அல்லது 2 முறைகள் இந்த நாட்டுக்கு வந்து செல்வேன். முக்கியமாக மருத்துவத்துறையிலே 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷன் என்று ஒரு அமைப்பை செய்து கடந்த 8 வருடங்களிலே மக்களிடம் 8 மில்லியன் டாலரை சேர்த்து tamil மக்களிடம் முக்கியமாக இங்கு மருத்துவ பணியாற்றி வருகிறோம். இதற்கு எனக்கு மிக பெருந்துணையாக இருப்பவர் doctor saththiyamoorthi அவர்கள். அவருடைய வழிகாட்டலிலும் நான் வடக்கு கிழக்கு ஓரளவு மலையகத்துக்கும் நாங்கள் உதவி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது மிகப்பெரிய அளவிலே ஒரு உதவியை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இது கைகூடுமா என்று தெரியாது, கைகூடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஏறக்குறைய US dollar $100 million எமக்கு தருவதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே 10 மாடி கொண்ட ஒரு கட்டடத்தை அமைத்து செய்ய முயற்சி செய்கின்றோம். இதை பற்றி பேசுவதற்கு இது இடமில்லை என்றாலும் உங்களுக்கு இந்த செய்தியை தர வேண்டும் என்று விரும்புகின்றேன். மேலும் நான் உங்கள் நேரத்தை எடுக்காமல் சோதிக்காமல் திருமுருகன் அவர்களை வாழ்த்தி, அவர் செய்தும் பணியை வாழ்த்தி, அவர்களுடன் சேர்ந்து ஓரளவு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி என் பேச்சை முடித்துக் கொள்கின்றேன்.
பெரியோர்களே, மருத்துவர் அவர்கள் மருந்து போல பேசினார்கள். அவர்கள் செயலிலே தான் வல்லவர். அவர் பேச்சை குறைத்து செயலிலே செய்து கொண்டிருப்பவர். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு ஒரு 10 மாடி கட்டிடத்தை அமைப்பதற்கு அவர் எடுக்கிற பாரிய முயற்சி, மிகப்பெரிய முயற்சி ஒன்றை ஆசிய அபிவிருத்தி வங்கி எத்தனையோ பேரை சந்தித்து ஏற்பாடுகள் செய்து அது ஒரு வெற்றி அடைகின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. அந்த முயற்சி பெரும் பயன் தரும். அவர் சென்ற ஆண்டு சற்று சுயயினம் அடைந்திருந்த போது கவலைப்பட்டார்கள். எல்லாருடைய பிரார்த்தனையும் அவர்கள் சுகம் பெற்று மீண்டும் பணிக்கு வந்து இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் நீடூழி காலம் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து, இப்ப கடவுள் வந்து தெய்வ சித்தத்தினாலே இந்த பெரியவர்களுடைய தொடர்புகளினாலே இந்த அலுவல்கள் எல்லாம் நடக்குது. நான் இந்த கோயிலுக்கு இப்படி ஒரு மண்டபம் கட்டணும் என்றால் கூட்டம் கூடி அப்புறம் நிர்வாகத்தில் ஒரு 10 தரம் சண்டை பிடிச்சு கிழக்க திருப்புறதோ வடக்க திருப்புறதோ என்ன முடிவு எடுக்கிறது? சரி, ஒரு கொப்பியை கொண்டு காசு சேர்க்க போனால் எத்தனை கேள்வி கேட்டிருப்பார்கள். என்ன கடவுள் அப்படி ஒரு கேள்வியும் கேட்காமல் ஒரு மனிதனே ஐயா உங்களோட விருப்பத்துக்கு மாதிரி கட்டுங்கோ என்று சொல்லி, நீங்கள் விருப்பமான இடத்துல லைட்டை போடுங்கோ, விருப்பமானபடி கட்டுங்கோ, எங்கட பேரை போடாதேங்கோ. டாக்டர் சண்முகநாதன் திருமதி சிவகௌரியினுடைய மனமோகனுடைய தந்தை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக இருந்தவர். அவர் தான் இந்த திருவாசகரண்மனை காணியை அப்போ வாங்கி விட்டவர். என்னென்னா ஒரு காலத்தில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை நாவற்குழியில் கட்டுவோம், நாவற்குழி ஸ்டோருக்கு நேரம் முன்னால். இப்போ அப்பா அந்த காலத்தில் இந்த காணி வாங்கி விட்டுருக்காட்டி இந்த திருவாச அரண்மனை வராது, இதுக்கு எங்கட பேர் போடாதீங்கோ, சிவபெருமான பேரை போடுங்க, அப்படி இல்லைன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சமர்ப்பணம் போடுங்க என்று தாய் தகப்பன்ற படத்தை தந்து அவைக்குத்தான் இந்த கட்டிடம் கட்டுறோம். இதெல்லாம் இன்றைக்கு யாருக்கு அப்படியெல்லாம் மனம் பெறும்? அப்பா அம்மாவையே இருக்கையிலேயே கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போகிறார்கள். ஏன்னு கேட்க விஞ்ஞான கரைச்சல் அந்த எங்கட பிள்ளை 5ஆம் வகுப்பு ஸ்காலர்ஷிப் எடுக்குது, இதில் வீட்டில் இருந்து திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டிருக்குது. அதனால் திரும்ப சார் கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்க சொல்லுவோம். 5ஆம் வகுப்பு பேரன் ஸ்காலர்ஷிப் எடுக்கிறதுக்கு தாய் தகப்பனை கொண்டாந்து. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த டெலிஃபோன் என்ன பிரச்சனைனா எந்த நேரம் எங்கே நிற்கிறோமோ தெரியாது. நீங்கள் யார் ஆறுதல் அந்த சிவபூமி நீங்களும் நடத்துறது, ஓ என்ன பாருங்க என்ன விஷயம் இல்லை, எங்கட அம்மா உங்கள் தனியாக இருக்கிறா, இப்போ கள்ளற்ற பயமா, அப்போ நீங்கள் அதுக்கு வச்சிருக்க உங்களோட இல்லத்தில் இப்படி சும்மா சர்வ சாதாரணமாக டெலிஃபோனில் கேட்கிறேன், ஜெர்மனியில் சுவிஸில் கனடாவில் இருந்து. நான் அவையோடையும் கோவிக்கிறேன் மிக பக்குவமாக, ஏன் உங்களோட அம்மாவை நீங்கள் கூப்பிட்டா என்ன அப்படி இப்படின்னு கொஞ்சம் கேட்கிறேன். நாங்கள் கூப்பிட்டுருந்தா உங்கள் வீடு வாசல்லாம் துளைஞ்சிருக்கும். அப்போ என்ன செய்ய போறீர்கள்? அம்மா அப்பாவை விட்டுட்டு வீட்டை வாடகை கொடுக்க போகிறோம். இப்படியெல்லாம் துணிவோட மனித மனங்கள் பேசுகிற போது எங்கேயோ இருந்தார். என் அப்பா அம்மா அமெரிக்காவில் இருந்தவர், 103 வயதில் இறந்த சிவகௌரி மனமோன்ற அம்மா 103 வயது மட்டும் இருந்தவர். அதில் ரெண்டு பேர படமும் வச்சிருக்கு. அப்போ போன வருஷம்தான் அம்மா இறந்தவா. அம்மா அப்பான்ற பேரால தான் இதை நீங்கள் கட்ட வேணும், எங்கட பேர் வேண்டாம். அப்படி பிள்ளைகள் இருக்கிறது பெரும் பாக்கியம்.
கல்வி என்னும் பல்கடல் புழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் புழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகும். திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பாடுறார், என்னென்னத்திலெல்லாம் பிழைச்சு பிழைச்சு தப்ப ஓடும். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்து விடும். எல்லாரும் நினைக்கிற செல்வம் என்றால் நல்லது என்று மாணிக்கவாசகர் சொல்றார், செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவ் என்னும் தொல்விடம் பிழைத்து. நல்குரவ் என்றால் நல்ல சொல்லு போல இருக்குது, ஆனால் அகராதி எடுத்து பாருங்க. நல்குரவ் என்ற சொல்லுக்கு தமிழ்ல பொருள் வறுமை. வறுமையிலும் தப்ப வேணும், செல்வத்திலும் தப்ப வேணும், படிப்பிலும் தப்ப வேணும். அடுத்தது புல்வரம்பாய பலதுறை பிழைத்தும். புல்வரம் என்றால் என்ன கேட்டால் உணர்ச்சி. பல பேர் உணர்ச்சி வசப்பட்டு தான் புல விடுவார். இந்த புலைகள் எல்லாம் இருந்து என்னை காப்பாற்றிய தெய்வமே, நான் எப்படி உனக்கு நன்றி சொல்வேன் என்று திருவாசகத்திலே மாணிக்கவாசகர் பாடுறார். கடைசியா மாணிக்கவாசகர் அச்சோப்பதிகத்திலே மந்திரி சபையில இருந்த மாணிக்கவாசகர் இப்ப குருந்தமர நிழல்ல இருந்த அந்த இறைவனை கண்ட பின்னாலே முத்தி நெறி அறியாத மூர்க்கருட முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம். இலக்கண வித்த நமசிவாய தேசிகர் இதுக்கு உரைய சொன்னார். ஒரு மரம் விழுந்தா கொப்பு முறிஞ்சா மரம் முறிஞ்சு போச்சு விழுந்து போச்சுன்னு சொல்றது. அப்படியே வேரோட சரிஞ்சிட்டா பாறை விழுந்ததுன்னு சொல்றது. திருவாசகத்துல மாணிக்கவாசகர் முடிவுரை எழுதுறார் அச்சோப்பதிகத்துல, பழவினைகள் பாரும் வண்ணம் அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோ. அப்படித்தானே சிவபெருமான் இப்படி எனக்கு இவ்வளவு எல்லாரையும் கொண்டு வந்து விட்டு எனக்கு இப்படி எல்லாம் ஒரு நன்மை செய்து இப்படி எல்லாரும் வந்து கூடி இந்த கற்ற சமூகத்தை எல்லாம் சந்திக்க வச்சிருக்கிறார் என்றால், அச்சோப்பதிகத்திலே அரசியலுக்கு போகாமல் முத்தி நெறி அறியாத மூர்க்கனோடு முயலாமல் பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோ. நான் பெற்ற பேர் இப்படியான பெரியவர்கள் எல்லாரையும் சந்திக்கின்ற பேர் பெற்றேன். இந்த பேரு தான் பாருங்கள் பெரிய உதவி. இங்கே ஆளுநர் அவர்கள் சொன்னார்கள், முள்ளிவாய்க்காலிலே 2 ஏக்கர் சண்டை நடந்த இடத்தை கஷ்டப்பட்டு எடுத்து இப்போ முள்ளு கம்பி வேலியெல்லாம் அடைச்சு சிவபூமி என்று பெயர் போட்டிருக்கு. அங்கே ஒரு மனவளர்ச்சி பாடசாலை கட்ட சொல்லி அரசாங்க அதிபர் அங்கே இருக்கிறவர்கள் கேட்கிறார். அதுக்குத்தான் இப்போ நான் கனடாவுக்கு போனது.
கனடாவுக்கு இந்த பயணம் அந்த விஷயமாகத்தான். இப்பொழுது அந்த பாடசாலைக்கான சகல கைங்கரியங்களையும் ஆரம்பிப்பதற்கு கடவுள் எனக்கு, அத்தன் எனக்கு அருளியவார் ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கிறார். அது பெரிய மகிழ்ச்சி. அதே போலத்தான் இந்த யாழ்ப்பாணத்திலே இந்த செம்மணி நுழைவாயிலே காட்டப்போகின்ற ஒரு கட்டிடத்துக்கு நந்தபாலன் என்ற ஒரு பொறியியலாளர், அவர் ஏற்கனவே எங்களுக்கு உதவி செய்தவர்.
தான் போடுவாங்க.
அவருடைய பாரியார், ஐயா உங்களுக்கு அந்த செம்மணியில கட்டுற அந்த ஒரு கட்டிடத்துக்கு முழுமையான நிதியை நான் தருகிறேன், நீங்கள் தாராளமாக கட்டலாம்.
அங்கே போடைக்கு ஒரு பெட்டி தனியாக பெட்டி பெட்டி வந்து வரும்.
நான் போன நவம்பர் மாதம் லண்டனிலே அபயம் நிகழ்ச்சிக்காக பேச போன போது அந்த அம்மா அங்கே வந்து கையெடுத்து கும்பிட்டு காலில் தொட்டு கும்பிட்டு, ஐயா உங்களுடைய நண்பர் நந்தபாலன் பொறியியலாளர் jaffna இந்துல படித்தவர், உங்களுக்கு தெரியும், கந்தர் படத்தை சேர்ந்தவர், அவருடைய பாரியார் நான். அவர் எனக்கு சொல்லி கட்டளை, ஆறு திருமுருகன் ஏதாவது ஒரு பணி செய்ய போறேன்டால் இந்த சொத்துல ஒரு பகுதி நீ கொடுக்க வேணும், அதுக்கு தயாராக இருக்கிறேன். உண்மையிலே சிவ புண்ணியம். 3 நாளைக்கு முதல் டாக்டர் பார்த்திபன் போன் பண்ணி சொன்னார், திருமதி நந்தபாலன் அவ்வளவு பணத்தையும் கொண்டு வந்து தங்களுடைய வங்கியிலே வைப்பு செய்திருக்கிறார். திருமுருகன் எப்ப
அதான் அதுதான்
தியான நிலையத்துக்கான முழு பணமும் தந்து விட்டால் எப்ப வேணுமணும். அப்படியே ஏன் இதில் சொல்றேன்னா, சில பேருக்கு பின்ன திருமணத்துக்கு வேற காசு வருதோ, வேற காசுன்னா உங்களுக்கு தெரியும். திருமணத்துக்கு எப்படி காசு வருது, சில வேற காசு வருதோ, அதுல கணக்கா உள்ளடங்கி இருக்குது. பவுடரோ சோப்போ செம்போ ஒன்றும் இல்லாமல் எத்தனை பேர் வச்சு யாழ்ப்பாணம். அப்போ நான் ஆறாறு தர்றேன்னு பட்டியலை நான் திருக்குறள் விழா திறப்புழாவில் இவ்வளவு நாளும் தந்தவையே அப்படியே பட்டியல் போட்டு புத்தகம் அடிச்சு போட்டேன். இப்பவும் தர்றதை நான் சொல்றது என்னன்னா, இல்லையண்டா எங்கேயாவது இருந்து கொண்டு நெற்றிலே எழுதுவார்கள், வேற காசோ ஆர்வருவார் அச்சோ ஆரோடு நோவேன் யாருக்கெடுத்துரைப்பேன் ஆண்ட நீ அருள் இல்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிறேன். இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து முடிக்க வேணும் அப்பா. ஆரோடு நோவேன் யாருக்கெடுத்துரைப்பேன் ஆண்ட நீ அருள் இல்லையானால். எல்லாத்துக்கும் திருவாசகம் எனக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறது. அதனால தான் நான் இவ்வளத்தை சமாளிக்கிறேன். திருவாசகத்தை இவ்வளவு எழுத்துப்புள்ள பார்த்து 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 சரியா அச்சேத்தி இப்ப திருமந்திரம் 3000 பாட்டையும் திருப்பி திருப்பி பார்த்து அச்சேத்தினதால எனக்கு என்ன கஷ்டங்கள் வருகிற போதெல்லாம் எனக்கு அதுல இருந்து எப்படி அங்கால நீந்துறன்னு தெரியுது. அதனாலே தான் இந்த விடயங்களை இப்போ நான் டாக்டர் மனமோகனை கூப்பிட முதல் நான் என்ன சொல்றேன்னா, நான் மனமோகனோட படிக்கவும் இல்லை, நான் ஒரு மருத்துவ பீடத்தை சார்ந்தவனும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடவுள் எத்தனையோ பேர் ஆஸ்திரேலியாவுக்கு போறார்கள். ஆனால் மனமோகன் மனதில் போய், திருமதி மனமோகன் அவர்களுடைய குடும்பத்தில் மனதில் போய் நான் தங்குற பேரு எனக்கு கடவுள் தந்தார். ஒரு காலம் அவர் என நான் கேட்டது ஒன்றுக்கும் மறுப்பு சொல்லுவதில்லை. ஐயா என்ன நடக்குது ஐயா, என்ன உதவி வேணும் ஐயா? இப்போ காலமே அந்த செம்மணி பாதையால் வரைக்கும் அங்கே வந்து சொன்னார், நீங்கள் வேலி அடைக்க காசு இல்லாமல் இருக்கிறீர்கள் போல நடக்கு, நான் வேலிக்கு காசு தாரேன், நான் 10 லட்சம் தாரேன் ஐயா, வேலியை போடுங்க. இப்போ என்ன நாங்கள் சிந்திக்கிறோமோ அதை நல்லதை சிந்திக்கிறோமோ நல்ல மனிதர்களுடைய தொடர்பு வருகிறது. இந்த டாக்டர் தேவகாந்தன் டாக்டர் இங்கே வந்திருக்கிறா, மகள் வந்திருக்கிறா. எனக்கு எத்தனையோ லட்சம் தந்தவர் தேவகாந்தன். இன்றைக்கும் தந்துடுற முதியோர் இல்லத்தில் 3 அறை கட்டி தந்தார் தேவாந்தன், 2 அறை கட்டி தந்தார் தேவாந்தன் அண்ணன், ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கட்டி தந்தார் தேவாந்தன் அண்ணன். எனக்கு முதியோர் இல்லம் கீரிமலையில் கட்டுறதுக்கு ஒரு கஷ்டமும் இருக்கு, ஒரே குடும்பம் அள்ளி தந்தது. அதனால தான் நான் திருவாசகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் எனக்கு தெரிகிறது கடவுள் எப்படி வருவார் என்று. உங்களுக்கு நான் அதைத்தான் சொல்றேன், இதில் நம்பி படியுங்கோ, நம்பி பிரார்த்தனை செய்யுங்க. இப்பொழுது சிறப்பு மலர் வெளியிடப்படும். இங்கே வந்தவர்களுக்கு மலர் வழங்கப்படும். கணவன் மனைவி வந்தால் ஒரு ஆளுக்கு ஒரு புத்தகம் தான், குடும்பத்துக்கு ஒரு புத்தகம். எனவே இந்த நூல், இந்த திருவாசக அரண்மனையினுடைய இந்த அரங்க மண்டபத்தினுடைய சிறப்பு மலரை பொறியியலாளர் திரு சந்தோஷ் அவர்களும் ஸ்ரீ விசாகன் அவர்களை மேடைக்கு வருமாறு. மேடையில் விட்டிருக்கின்ற பெரியோர்களுக்கு வழங்குமாறு, புத்தகத்தை வழங்குமாறு வேண்டுகிறேன். சிவமி பாடசாலையினுடைய அதிபராக விளங்கிய திருமதி கலைவாணி கோதாசன் அவர்கள் இப்பொழுது கௌரவ பிரதி பெறுவார்கள். டாக்டர் கண் வைத்திய நிபுணர் கோதாசன் அவருடைய பாரியார் திருமதி கலைவாணி கோதாசன் அவர்களை சிறப்பு பிரதி பெற அன்போடு அழைக்கிறேன். அடுத்து இங்கே கே கே கந்தையா இப்பொழுது வைத்திய கலாநிதி பேரானந்தராஜா அவர்கள் பேராசிரியர் ரவிராஜன் விஞ்ஞானத்துறை பீடாதிபதியையும் மேடையிலே வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இப்பொழுது எங்களுடைய சிவபூமி அறக்கட்டளையினுடைய உபதலைவர் விருந்தினர்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுத்து கௌரவிப்பார்.